அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமைய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில நேற்றைய முன்தினம் வியாழக்கிழமை அன்று முழுமையான பாதுகாப்பை பெற்று தரக்கூடிய அவுது பிகலிமாத்தில்லாஹி தாமாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக் என்ற துஆவுடைய விளக்கம் சொல்லப்பட்டது. சில ஹதீஸிலே குல்லிஹா என்பதும் வருகிறது, சில ஹதீஸிலே குல்லிஹா இல்லாமல் வருகிறது. அதனால நான் உங்களுக்கு சொன்னேன், அவுது பிகலிமாத்தில்லாஹி தாமாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக் என்ற துஆவை ஓதி வாருங்கள். அல்லாஹு தஆலா அவருடைய படைப்புகள் எல்லாவற்றையும் விட்டும் அதனுடைய தீங்கை விட்டும் அல்லாஹு தஆலா பாதுகாக்கிறார் என்பதாக நான் சொன்னேன். அதை சொல்லுகிற நேரத்துல கடைசியில ஒரு துஆ உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். எல்லா வகையான வழிகளை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்ற ஒரு துஆ ஒன்று நான் சொன்னேன். அவுது பி இஸ்ஸத்தில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர். அதை 3 தடவை ஓத வேண்டுமா நான் சொன்னேன். பொதுவாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் துஆக்களை எல்லாம் 3 தடவை ஓதுமாறு பெருமானார் சொன்னார். ஆனால் அந்த துஆவிலே ஒரு திருத்தம் இருக்கிறது. அந்த துஆவை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா 7 தடவை ஓதணும். அதை உங்களுக்கு நான் சொல்கிறேன், இந்த நிலையில் வைத்துக் கொள்ளுங்கள். அதே ஷரீஃபிலே வருகிறது, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு சஹாபி இருந்தாங்க. வந்து சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அவங்க பேர் வந்து உஸ்மான் இப்னு அபுல் ஆஸ். அவங்க சொன்னாங்க, முஸ்லிம் ஷரீஃபிலே வருகிறது, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதிலிருந்து என்னுடைய உடலிலே ஒரு வகையான வேதனை இருக்கிறது என்பதாக சொன்னாங்க. நம்ம பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உன்னுடைய அந்த எந்த இடத்திலே வேதனை இருக்கிறதோ அந்த இடத்திலே கையை வை. வக்குல் பிஸ்மில்லாஹி சலாசா, 3 தடவை பிஸ்மில்லா சொல்வாயாக. வக்குல் சபா வர்ராத்தி அவுது பிஇஸ்ஸத்தில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர்.
யா அல்லாஹ், எந்த வேதனை நான் அனுபவிக்கின்றேனோ, இப்போது பெற்றுக் கொள்கின்றேனோ அதனுடைய தீங்கை விட்டும், இதனால் என்ன பாதிப்பு ஏற்படும் என்பதாக நான் பயப்படுகின்றேனோ, இல்லை அப்படி ஆயிடுவோம் இப்படி ஆயிடுவோம் ஒரு பயம் இருக்குதான் செய்யும். அந்த நான் எதை பயப்படுகின்றேனோ அதனுடைய தீங்கை விட்டுடத்திலே பாதுகாவல் தெரிகிற இந்த வார்த்தையை நீ 7 தடவை ஓதுவாயாக, அல்லாஹ் உனக்கு ஆரோக்கியத்தை தருவான் பெருமானார் கற்றுக் கொடுத்தார். அது நம்ம ஓதம். சரி, உங்களுக்கு இந்த வியாழக்கிழமை பயானில் நான் உங்களுக்கு ஒரு செய்தி சொன்னேன். அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு சீட்டி சொல்கிற நேரத்தில், இரவிலே ஆயத்துல் குர்சி ஓதுகிற நேரத்தில் அல்லாஹு தஆலா ஒரு மலக்கை நியமனம் செய்கின்றான். ஒரு காலை வரைக்கும் வரை பாதுகாப்பதாக நான் சொல்கிற நேரத்தில் சொன்னேன். அல்லாஹ்வுடைய பாதுகாப்பை பெற்று தரக்கூடிய நான்கு விஷயங்களை உங்களுக்கு சரிக்கிற சொல்றதா சொன்னேன். அதைத்தான் உங்களுக்கு நான் இப்போது சொல்ல இருக்கேன். முதல் விஷயம் என்னன்னா, யாரு ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுது விடுகிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பிலே வந்து விடுகிறார்கள். யார் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுகிறாங்களோ அவங்க அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல வராங்க. ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, அனஸ் இப்னு மாலிக் அறிவிக்கிறாங்க, தாரகுத்னிங்கிற கிதாபிலே வருகிறது, மன் ஸல்லா ஸலாத்த சுபி ஃபஹுவ ஃபீ திம்மத்தில்லாஹ். யார் ஃபஜ்ருடைய தொழுகை நிறைவேற்றி விடுகிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பிலே வந்து விடுகின்றார். ஃபலா யத்லுபன்னகுமுல்லாஹு பிஷைஇன் திம்மத்திஹி, அல்லாஹ்வுடைய பொறுப்பிலே இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் எந்த வகையான தீங்கு விளைக்காதீர்கள் என்பதாக பெருமானார் சொன்னார். பாதுகாப்புல இருக்காரு. அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருக்கக்கூடிய மனிதனுக்கு நீங்கள் தீங்கிழைக்க வேண்டாம் என்பதாக பொதுமக்களுக்கு சொல்வார். ஏன்னு சொன்னால், நம்முடைய பாதுகாப்பிலே ஒருவர் இருக்கிற நேரத்திலே அதை நமக்கு அவருக்கு என்ன ஒரு தீங்கு வைக்கிறார். நம் பாதுகாப்பில் ஒருத்தவங்க இருக்காங்க, பெண் வைத்தவர்களை நம்முடைய பிள்ளைகளுக்கு அடுத்தவங்க ஒருவர் என்ன செய்யறாங்க, அவங்க அடிக்கிறாங்க அப்படின்னு ஏத்துக்கிறோமா? அந்த பிள்ளைய நம்ம போட அடிப்போம், அடுத்தவங்க அடிக்கிறத ஏத்துக்கிறோமா? ஏற்றுக்கொள்ள மாட்டோம் இல்லையா? பாதுகாப்பில் இருக்கக்கூடிய மனிதனுக்கு யாராவது தீங்கு வைத்தால் அல்லாஹ்வுடைய தண்டனை கடுமையாக இருக்கும் என்பதைத்தான் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதனால முதலாவது ஃபஜ்ருடைய தொகையை நாம் நிறைவேற்ற வேண்டும் நிரந்தரமாக இன்ஷா அல்லாஹ். இரண்டாவதாக சொல்றாங்க, வீட்டை விட்டு வெளியே வருகிற நேரத்திலே பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். ஒரு பெரிய விஷயம் இருக்குதா, எல்லாமே ஈஸியான வார்த்தை தான், எல்லாமே நமக்கு தெரிஞ்ச வார்த்தை தான். அந்த நேரத்துல ஞாபகம் தான் அமல் செய்யணும், அதுதான் ஒரு பெரிய விஷயம். பிஸ்மில்லா தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இந்த வார்த்தை யார் ஓதிவிட்டு செல்கிறார்களோ, அனஸ் இப்னு மாலிக் அறிவிக்கிறாங்க, தாரகுத்னிங்கிற கிதாபில் இருக்குது. பெருமானார் சொல்றாங்க, யார் வந்து இதை ஓதிவிட்டு செல்கிறாரோ அந்த நேரத்திலே சொல்லப்படுகிறது. சொல்லப்படுகிறா என்ன அர்த்தம்னா, ஒரு மலக் சொல்லுகின்றார். என்ன கூறுகிறார்? குஃபீத்த வ உகீத்த வ தனஹா அன் லவ் ஷைத்தான். அந்த வானவர் கூறுகிறார், குஃபீத்த, நீ போதுமாக்கப்பட்டு விட்டாய், நீ போதுமாக்கப்பட்டு விட்டாய். இன்னொரு ஹதீஸ்ல வந்து ஹுதீத்தங்கிற வார்த்தை. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நீ எந்த இடத்துக்கு செல்கிறாயோ, எந்த காரியத்துக்கு நீ செல்கிறாயோ அந்த இடத்துக்கு உனக்கு போதுமான அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும் என்பது அர்த்தம். போதுமாக்கப்பட்டு விட்டாய் என்ன அர்த்தம்னா, அல்லாஹ்வுடைய உதவி உனக்கு கிடைக்கும், செல்கின்ற வழி உனக்கு இலகுவாக இருக்கும், காரியம் இலகுவாக சீரும் சிறப்பாக முடியுங்கிற அர்த்தம். இன்னொரு ஹதீஸ்ல ஹுதீத்த குஃபீத்தன்னு வருது. இப்ப ரெண்டாவது வந்துட்டு அந்த முதல் சொல்கிறார், உகீத்த, நீ பாதுகாக்கப்பட்டு விட்டாய். உகீத்தனா நீ பாதுகாக்கப்பட்டு விட்டாய், எல்லா வகையான ஆபத்துகளை விட்டும் நீ பாதுகாக்கப்பட்டு விட்டாய். ஒரு ஷைத்தான், ஷைத்தான் அவனை விட்டு தூரமாகி விடுகிறார் என்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். நம்ம ஷைத்தானே தூரமாயிட்டா அப்படின்னா அவர் ஒரு பெரிய பற்றி செய்வார், அவர் பாவங்களை விட்டு பாதுகாக்கப்படுகிறார். அது மாதிரி வந்துட்டு அவர் பாதுகாப்பு, அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் வருகிற நேரத்தில் மற்ற எல்லா வகையான படைப்புகளுடைய தீங்கை விட்டும் அவர் பாதுகாக்கப்படுகிறார். அதனால என்ன செய்யணும் அப்படின்னா, இதை வந்து ஓதக்கூடியவர்களாக இருக்க என்பது இரண்டாவது. மூன்றாவதாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்போதுமே வந்து ஒரு தொழுகைக்கு பிறகு, ஒவ்வொரு ஃபர்லுடைய தொழுகைக்கு பிறகும் ஆயத்துல் குர்சி ஓதுகிற நேரத்திலே அடுத்த தொழுகை வரைக்கும் அவர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருப்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதே ஷரீஃபிலே வருகிறது, மன் கரா ஆயத்துல் குர்சி ஃபீ துபுரி ஸலாத்தில் மக்தூபா கானலஹு கான ஃபீ ரிம்மத்தில்லாஹ் இலா ஸலாத்தில் உஹ்ரா. யார் ஆயத்துல் குர்சியை ஒவ்வொரு ஃபர்லுடைய தொழுகைக்கு பிறகு ஓதுகின்றாரோ அவர் அடுத்த ஃபர்லுடைய தொழுகை வரைக்கும் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருப்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதோடு பொதுவாக ஒரு ஆயத்துல் குர்சி ஓதுகிற வழமையை நாம் எப்போதுமே ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆயத்துல் குர்சியை பற்றி நிறைய சிறப்புகள் வருகிறது. ஹதீஸ் வருகிறது. நேற்று கூட சில ஹதீஸ்களை நான் பார்த்தேன். பெருமானார் சொல்லுவாங்க, ருபூல் குர்ஆன், ஆயத்துல் குர்சி என்பது குர்ஆனிலே நான்கிலே ஒரு பகுதி என்பதாக பெருமானார் சொன்னார். ஒரு தடவை நம்ம ஆயத்துல் குர்சி ஓதுனா கால்வாசி குர்ஆன் ஓதிய நன்மை கொண்டிருப்பதாக பெருமானார் சொன்னார். குர்ஆன் ஓதக்கூடாது அர்த்தம் இல்லை, குர்ஆன் ஓதுவதற்கு என்பதற்கு தனி சிறப்பு இருக்கிறது. ஆயத்துல் குர்சியை ஓதுவது என்பது குர்ஆனிலே நான்கிலே ஒரு பகுதிக்கு சமம் என்பதாக. இப்ப நம்ம ஓதுவது ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு நம்ம ஓதுகிற நேரத்துல ஒரு குறைந்தபட்சம் குர்ஆன் என்ன செய்யறது, ஒரு குர்ஆன் ஓதிவிட்டு இன்னொரு ஒரு கால் ஜுசு ஓதிய நன்மை நமக்கு கிடைத்து விடுகிறது. 5 தடவை ஓதிட்டோம்னா அந்த மாதிரி ஆயிடுச்சு. அது மாதிரி குர்ஆன் ஒரு ஆயத்துல் குர்சி இருக்கிறது இல்லையா, அதை பெருமானார் சொல்லுவாங்க, ஒரு மனிதன் வந்து எவ்வளவு ஒரு வேதனையில இருந்தால், ஒரு மன கஷ்டத்துல ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா அந்த கஷ்டத்துல இருக்கிற நேரத்தை ஓதுகிற நேரத்தை அல்லாஹ் தஆலா அவருடைய கஷ்டத்தை நீக்குவார் என்பதாக, மன துயரத்தை நீக்குவார், அதற்கான வழியை அல்லாஹ் ஏற்படுத்துவார் என்பதாக பெருமானார் கூறுகிறார்.
அது மாதிரி வந்து நிறைய சிறப்புகள் கூறப்படுகிறது. பெருமானார் சொல்லுவாங்க, அது சையீது ஆயாவாக சொல்றாங்க. குர்ஆனுடைய எல்லா ஆயத்துக்கும் தலைமையான ஆயத்துவாக சொன்னாங்க. ஆவம் ஆயா எல்லாத்தையும் விட உயர்ந்த ஆயத்துன்னு சொன்னாங்க. இது மாதிரி நிறைய சிறப்புகள் இருக்கிறார். ஆயத்துல் குர்சி ஓதுகிற நேரத்திலே அடுத்த தொழுகை வரைக்கும் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு இருக்கிறார். ஒரு தடவை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒரு தடவை சமீபத்தில் கூட சவுதியில் நடந்த ஒரு நிகழ்வே வந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க. அப்போ ஒரு பையன் வந்து என்ன செய்யறான், ஸ்கூலுக்கு போறான். என்ன செய்ய அப்படின்னா, இந்த வளமையை நம்முடைய பிள்ளைகளிடத்துல நம்ம ஏற்படுத்தணும். வீட்டை விட்டு போகிற நேரத்துல ஆயத்துல் குர்சி ஓதுகிற வளமையை நம்ம உண்டாக்கணும். அல்லாஹ்வுடைய கொண்டு நம்ம பிள்ளைகள் இருக்கிறோம், அதை நம்ம வளமையை உண்டாக்கணும். எப்பவுமே வீட்டை விட்டு போற ஆயத்துல் குர்சி ஓதாம போகக்கூடாது. ஒன்றும் இல்லை, ஆரம்பத்துல கொஞ்ச நாளைக்கு நம்ம நினைவுபடுத்தி கொண்டே ஏதோ சமாதானம் பழக்க எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நன்மையோ தீமையோ ஒருவருக்கு 40 நாட்கள் வந்துட்டு அதை அவன் பழகிட்டா அப்படின்னா அதை நிரந்தரமாயிரமாக சொல்லுவார். ஒரு மாற்றம் என்பது 40 நாட்கள் ஏற்படும் என்பதாக ஏற்கனவே குழந்தையினுடைய அந்த மாற்றம் என்பது 40 நாள் ஏற்படுதா இல்லையா? ஒவ்வொரு நிலையிலும் இன்னொரு நிலைக்கு மாறதா இல்லையா? அதனால அந்த குழந்தைகளுக்கு அனுபவங்களை நம்ம பார்க்கணும். அந்த பிள்ளைகளுக்கு நம்ம ஆரம்பத்தில் சொல்லி சொல்லி கொடுத்துட்டே இருக்கோம் அப்படின்னா நம்ம நோட் பண்ணோம்னா கரெக்டாக சொல்லுவோம், டேய் வீட்டை விட்டு கால் வெளியே வைக்கணும், ஆயத்துல் குர்சி வெளியே போறோம் அப்படின்னு என்ன செய்ய நம்ம வந்து ஒரு அன்பாக அலட்டிடுவோம். அதை சொல்லி விட்டோம் அப்படிங்கிற இவ்வாறுப்பா நீ போற அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு போற, அல்லாஹ் தான் உன்னை பாதுகாக்கும் போது அதை மனசுல வச்சுக்க, சரியா? என்னதான் நம்ம ஆட்டோவை போய் இருந்துட்டு வாசல்ல போய் இறங்குனாலும் கூட, வாசலே ஏறி வந்தாலும் கூட அதை வந்து வளமையை நம்ம உண்டாக்கிட்டீங்கன்னா அல்லாஹ்வுடைய பாதுகாப்போட போயிட்டு வருகிறதாக அந்த பிள்ளைகளுக்கு அந்த விஷயத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா அதை பழகிடுவாங்க. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா சொல்ல ஆரம்பிச்சுடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். அப்படின்னா அந்த சவுதியில் நடந்த ஒரு நிகழ்வை போட்டிருந்தாங்க. ஒரு குழந்தை வந்து என்ன செய்யுது அப்படின்னா ஸ்கூல் விட்டு வருது. ஒரு பையன் ஸ்கூல் விட்டு வர்றான், சின்ன பையன், அழகான பையனா இருக்கான். பொதுவாக வந்து அரபு அழகான அழகான இருப்பேன். இப்பெல்லாம் காரை கடத்திடுவாங்க, கடைசியில் ஒருத்தர் கடத்துவான். கடத்துற உடனே இந்த பையன் வந்து ஒண்ணுமே புரியல, என்ன செய்யறது ஒன்றும் புரியல. கடைசியில பாத்தீங்க அப்படின்னா அவனுக்கு வந்துட்டு கார் நின்று, காரு நடுவில் நின்றுது. இவன் இறங்கி வந்துட்டு அவன் போய் சரி பண்ண போறான். டக்குனு என்ன செய்யறான் அப்படின்னா நம்ம டோரை திறந்துட்டு ஓடிடுறான். ஓடி வந்து வீட்டுக்கு வர்றான். இவன் எப்படி வந்து பாதுகாக்கப்படுகிறான் என்பதை வந்து பிளாஸ்டிக் என்ன போடுறான் அப்படின்னா, அவன் வந்து அந்த பையன் வந்து வீட்டை விட்டு வெளியே வர்ற நேரத்தில் ஆயத்துல் குர்சி ஓதிட்டு போறான். அவன் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, இந்த ஹதீஸின் அடிப்படையில அந்த ஆயத்துல் குர்சி ஓதுகிற நேரத்திலே ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலே இடையிலே ஒரு ஆபத்திலே நாம் சிக்கிக் கொண்டாலும் கூட அதை விட்டு அல்லாஹ் தஆலா பாதுகாப்பா என்ன செய்வான், கொண்டு வந்து சேர்த்துருவான். சரியா? அப்படிதான் வந்து என்ன செய்ய அப்படின்னா ஆயத்துல் குர்சி ஓதுவது என்பது மூன்றாவதா. இப்ப நாலாவதாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு என்ன செய்யற 10 தடவை நான்காவது என்ன சொல்லுவார் சொல்றா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அபூ அய்யூப் அன்சாரி இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க, மன் கால ஃபீ துபுரி ஸலாத்திஹி இதா ஸல்லா ஒருவர் என்ன செய்யறாரு, அவர் தொழுகை நிறைவேற்றி விட்டு ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு என்ன சொல்லுவாரா, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். இந்த ஹதீஸ்ல வந்து யுஹ்யி யுமீத்துங்கிறது வரல. நான்காவது இமாமில் நம்ம யுஹ்யி யுமீத்துன்னு சொல்லுவோம். பெரும்பாலான ஹதீஸ்ல வந்துட்டு அது யுஹ்யி யுமீத்துங்கிறது வராது. அதனால வந்து சொல்லணுங்கிறது தேவையில்லை. நமக்கு சொல்லி பழகிட்டோங்கிறதுக்காக வேண்டி சொன்னாலும் தப்பும் இல்லை. நம்ம சொல்லி சொல்லி பழகி இருப்போம். திடீர்னு போய் அதை மாத்தணும் அப்படின்னா தேவையில்லை. அம்மா பிழைய மனப்பாடம் தான் மாத்தக்கூடாது. பிள்ளையிட சொல்லு மனப்பாடம் அன்றைக்கு முன்னால் நல்லா படிச்சுங்க பார்த்து. ஏன்னா பிள்ளைய மனப்பாடம் பண்ணினா திருத்த முடியாது என்பதாக. ஆனா அதே நேரத்துல வந்து சில வார்த்தைகளை வந்து நம்ம நடைமுறையில் சொல்லி பழகி இருப்போம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. அதனால சொல்றது பிரச்சனை இல்லை. இப்ப இந்த லாமியா வந்து யார் வந்துட்டு ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு 10 தடவை 10 தடவை ஓடுறாங்களோ பெருமானார் சொல்றாங்க, அல்லாஹு தஆலா அவருக்கு என்ன செய்கிறார், 10 தடவை ஓதுகிற நேரத்திலே குத்திபாகு மின் அஷ்ரி ஹஸனாத், அவருக்கு 10 நன்மைகள் அல்லாஹ் தஆலா பதிவு செய்கிறார். வ முஹீபிஹின் அன்ஹு அஷ்ரு செய்யாது, அவருக்கு 10 பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. வ ருஃபிய லஹு பிஹின் அஷ்ர் தரஜாத், அவருக்கு 10 அந்தஸ்துக்கள் வழங்கப்படுகிறது. வ குல்லு லஹு இத்துகு அஷர் ரிகாபி, 10 அடிமைகளை உரிமைவிட்ட நன்மை வழங்கப்படுகிறது. வ குன்னலஹு ஹிர்ஸம் மினஷ் ஷயாத்தி ஹத்தா இன்சி, மாலை வரைக்கும் ஷைத்தானுடைய தீங்கை விட்டும் அவர் பாதுகாக்கப்படுகின்றார். அதே மாதிரி காலையில வந்துட்டு அவர் ஃபஜ்ருக்கு பிறகு ஓதுறார் அப்படின்னா மாலை வரைக்கும் அவருக்கு இந்த 4 பாக்கியங்களும் கிடைக்கிறது. 4 5 பாக்கியங்கள், 10 பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, 10 நன்மை வழங்கப்படுகிறது, 10 அந்தஸ்து உயர்த்தப்படுகிறது, 10 அடிமைகளை உரிமைவிட்ட நன்மை வழங்கப்படுகிறது, ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு கிடைக்கிறது. இந்த 5 பாக்கியங்கள் அவருக்கு கிடைக்கிறது. அதே மாதிரி மாலையிலே ஓதினாலும் கூட அவருக்கு என்ன செய்யறது, இந்த 5 வகையான பாக்கியங்கள் வழங்கப்படுவதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால வந்து நம்முடைய வாழ்க்கையில இந்த 4 விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணணும். என்ன அப்படின்னா, ஃபஜ்ருடைய தொழுகை தொழுகுதல் என்பது முதலாவது உங்களுக்கு சொன்னேன். அதே மாதிரி ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு ஆயத்துல் குர்சி ஓத வேண்டும். ஆயத்துல் குர்சியினுடைய அந்த சிறப்புல சொல்லுவாங்க, எது ஃபஜ்ருக்கு பிறகு நம்ம ஓதணும் அப்படின்னு கேட்டா, ஃபர்துடைய தொழுகைக்கு பிறகு நம்ம ஓதக்கூடிய வளம் இருந்துச்சு அப்படின்னா பெருமானார் சொல்லுவாங்க, அவர் சொர்க்கம் செல்வதற்கு மௌத்தை தவிர எதுவும் தடையிலேவாக சொல்லுவாங்க. அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா, எல்லா வகையான கபருடைய மஹ்ஷருடைய எல்லா வகையான ஆபத்துகளை விட்டும் அவர் பாதுகாக்கப்பட அவர் சொர்க்கத்துக்கு போயிடுவார் என்பதாக பெருமானார் சொல்றாங்க. அதனால என்ன செய்ய அப்படின்னா, அந்த வளமையை நாம் உண்டாக்கி கொள்வது. தொழுத உடனே என்ன செய்யுது அப்படின்னா உட்கார்ந்து ஓதிடணும், டக்குன்னு ஓதிடணும். ஏன்னா பொதுவாகவே நம்ம வந்து எந்திரிச்சு போயிட்டோம்னாலே அந்த ஓதுற அவுராதுகள்லாம் போயிடும். அதனால முடிந்த வரைக்கும்னா பெரியவங்க சொல்லுவாங்க, ஆசிரியர்கள் சொல்லுவாங்க, வரல முடிச்சோன்னு தொழுதி போய் எந்திரிச்சு போற வழியை பாருமா, எந்திரிச்சு போயிட்டு அப்புறமா ஓதலாம் அப்படின்னா அது கோளாறாயிரும். அதனால என்ன பர்து முடிச்ச உடனே இந்த ஆயத்துல் குர்சி வந்து என்ன செய்யணும், ஓதி விட வேண்டும் என்று. மூணாவது என்ன செய்யணும்னா ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதல். ரெண்டாவது என்ன செய்ய, ஆயத்துல் குர்சி ஓதுறது சொல்ல. மூன்றாவது என்ன சொன்னேன், இந்த நான்காவது இமாம் ஓதுறதை பத்தி சொன்னேன். அடுத்து என்ன சொன்னேன், வீட்டை விட்டு வெளியே போற நேரத்துல பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ்ங்கிற வார்த்தை ஓதுறது. இந்த நான்கு இமாம் செய்யும் நேரத்தில் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கிடைக்கும் என்பதாக அறிஞர்கள் எழுதுகிறார்கள். இதை கேட்டவதை கடைபிடிக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.